nayanthara ஐயா படத்தில் ஆரம்பிச்சு நீங்கள் கிட்டத்தட்ட 20 வருஷமாக ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
இந்த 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 ஏஜ் வந்து ரிட்டையர்டு ஏஜ், அம்மா அக்கா கேரக்டர் பண்ணக்கூடிய அந்த வயசுக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் இப்போ வரக்கூடிய ஒரு யங் ஹீரோவுக்கு நடிச்சிருக்காங்கன்னா nayanthara தான் பெருமைப்படணும். இப்போ நவீன் இப்போ தான் ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்கமிங் வரக்கூடிய ஒரு ஹீரோ. இதை வந்து nayanthara ரொம்ப நுட்பமாக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியது. கவின்க்கு இதில் என்ன இருக்க போகுது? ரஜினிகாந்த் கூட நடித்த ஹீரோயின் கூட நான் நடிக்கிறேன், சரத்குமார் கூட நடித்த ஹீரோயின் கூட, சிம்பு கூட நடித்த ஹீரோயின் கூட நடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு ரெண்டாவது படம் மூணாவது படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோக்கு அது பெருமையாக தான் நினைப்பாங்க. இந்த ஒரு பெரிய ஹீரோயின் கூட நான் நடிக்கிறேங்கிறது இவருக்கு பெருமை, நான் யங் ஹீரோ கூட நடிக்கிறேங்கிறது அவங்களுக்கு ஒரு தொழில் ரகசியம். ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு ஒரு நன்மை இருக்கு.
உன் இன்ஸ்டால நீ போடு, என் இன்ஸ்டால நான் போடு.
நான் போட்டுக்கிறேன். இதுல ரசிகர்கள்லாம் கொதிச்சு எழுறாங்க, kavin கூட நடிக்கலாமா nayanthara அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், இந்த பக்கம் கவினுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு அந்த பக்கம். இந்த படம் ஓடிடுச்சுன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு லைஃப். இந்த படம் பெருசா போகலன்னா நயன்தாராவுக்கு தான் பெருசா பாதிப்பு வரும், kavin பெருசா பாதிப்பு வராது.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் திரு zubair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ நம்ம எல்லாருமே சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம், கவினோட அடுத்த படத்துல nayanthara பேரா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா நயன்தாரோட ஃபேன் சைட்லன்னு சொல்லணும்னா nayanthara படத்துல kavin நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபோட்டோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அந்த லீக் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு தரப்புல ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. முதல்ல என்ன அப்படின்னா, nayanthara கூட kavin பேராயிட்டாருப்பா அப்படின்னு. இன்னொரு பக்கம் kavin கூட பேராயிட்டாங்கப்பா நயன்தாரான்னு. இது ரெண்டையும் எப்படி பார்க்கறது? எதுக்கு ரெண்டு பேரும் ஓவர் வெயிட் பண்றாங்க? அப்போ ஓவர் வெயிட் பண்ற அளவுல ரெண்டு பேர்ல யாரு லெவலில் பதிவுன்னு நினைக்கிறீங்க?
nayanthara ஐயா படத்தில் ஆரம்பிச்சு நீங்கள் கிட்டத்தட்ட 20 வருஷமாக ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ரஜினி, கமல் எல்லா ஆர்டிஸ்ட்டு கூட மேக்ஸிமம் நடிச்சிட்டாங்க, பெரிய ஆர்டிஸ்டோட.
ம்
இப்போ நவீன் இப்போ தான் ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்கமிங் வரக்கூடிய ஒரு ஹீரோ. இப்போ உள்ள கால 2024 ஹீரோ.
ம்
இவங்க வந்து 2002 to 3 heroine ஆகிட்டாங்க.
ஐயா தோற காலத்துல.
ஐயா துறைக்கு ஜோடியாக நடித்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தை பிறந்துருச்சு. இந்த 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 ஏஜ் வந்து ரிட்டையர்டு ஏஜ்.
ம்
ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இந்த ரிட்டையர்டு ஏஜ், அம்மா அக்கா கேரக்டர் பண்ணக்கூடிய வயசுக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் அந்த வயசுக்கு வந்துட்டாங்க, இந்த வயசுக்கு இல்லை. அம்மா அக்கா கேரக்டர் பண்ணக்கூடிய அந்த வயசுக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் இப்போ வரக்கூடிய ஒரு யங் ஹீரோவுக்கு நடிச்சிருக்காங்கன்னா nayanthara தான் பெருமைப்படணும்.
ம்
இது வந்து nayanthara தான் பெருமை பண்ணணுமே தவிர இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து ஒரு வீக் தான் நான் சொல்ல போனோம். ஒரு அப்கமிங் ஹீரோ வந்து ஒரு 20 வருஷம் ஹீரோயினாக நடித்த ஒரு ஹீரோயின் கூட நடிக்கிறது வந்து நயன்தாராவுக்கு தான். இது nayanthara இது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்
சரத்குமார், ரஜினிகாந்த் இந்த மாதிரியான ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிட்டு இருக்கப்ப டப்புன்னு அப்படியே கட் பண்ணி சிம்பு கூட நடித்தாங்க.
அப்போ தான் வந்து யங் ஹீரோ கூட அப்போ தான் ரன் ஆகிறாங்க. கல்வனின் காதலி மாதிரி சில படங்கள், அந்த மாதிரி படங்கள், அப்புறம் சிம்பு கூட சில படங்கள், அப்படி வரிசை அந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள் சூர்யா கூட.
வல்லவன்.
அதுக்கு பிறகு தான் அது வரைக்கும் அந்த வந்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் ரேஞ்சில் வச்சுருந்தாங்க.
ம்.
சந்திரமுகி, ஐயா, இந்த மாதிரி அந்த ரேஞ்சிலே போயிடுவோமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு நயன்தாராவுக்கு. டப்புன்னு பார்த்து இப்போ யங்ஸ்டர்ஸ் கூட நடிக்கணும் அப்படின்றதான் உடனே கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்தாங்க. அது தொடர்ந்து தான் சூர்யா, சிம்பு, அஜித், விஜய்னு வரிசையாக நடிக்க ஆரம்பித்தாங்க.
அஜித், விஜய்.
இப்போ அதுவும் தாண்டி இப்போ மூணாவது ஒரு ஜெனரேஷன் ஒன்று வந்துகிட்டு இருக்கு, மணிகண்டன், kavin மாதிரி ஆட்கள்.
ம்.
இவங்களோடய நான் நடிப்பேன், எனக்கு ஹீரோயின் தான், எனக்கு எண்டே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி திருப்பி இவங்களோட நடிச்சிருக்காங்க. இதை வந்து நயன்தாரா ரொம்ப நுட்பமாக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க வேண்டியது. கவின்கு இதில் என்ன இருக்க போகுது?
நீங்க இதை சொல்லும் போதே எனக்கு இந்த அனிருத்தோட பாட்டு ஞாபகம் வருதுண்ணே. ஓ அலும்ப பார்த்தவன், உங்க ஒப்பன் விசில கேட்டவன், ஓ மகனும் பேரனும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஜெனரேஷன் கூடயுமே நடிச்சிட்டு வராங்கல்ல. இப்போ இதை வந்து கவினுக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை, நயன்தாராவுக்கு தான் ரொம்ப விஷயம் அப்படின்னு பேசுறீங்க. ஆனா கவினை வந்து நயன்தாரா கூட நடிக்கிறதுல கவினுக்கு ரொம்ப பெருமைன்னு பேசுறாங்கல்ல, அது ஏனே?
ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு அவர் நயன்தாராங்கிற போது எல்லாருக்கும் இன்னைக்கு தெரியும்.
ம்.
அப்படிங்கும் போது ரஜினிகாந்த் கூட நடித்த ஹீரோயின் கூட நான் நடிக்கிறேன், சரத்குமார் கூட நடித்த ஹீரோயின் கூட, சிம்பு கூட நடித்த ஹீரோயின் கூட நடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு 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 ரெண்டாவது படம் மூணாவது படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோக்கு அது ஒரு பெருமையாக தான் நினைப்பாங்க.
ம்.
அதையும் இவங்க பெருமையாக பார்க்குறாங்க, அதையும் அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இந்த ஒரு பெரிய ஹீரோயின் கூட நான் நடிக்கிறேங்கிறது இவருக்கு பெருமை, நான் யங் ஹீரோ கூட நடிக்கிறேங்கிறது அவங்களுக்கு ஒரு தொழில் ரகசியம்.
ம்.
ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு ஒரு நன்மை இருக்குது. அதை அந்த பார்டர் சிஸ்டம்பாங்க ஒரு இங்கிலீஷில்.
சரி.
பார்டர் சிஸ்டம்னா நான் ஒரு பொருளை வச்சுருக்கேன்னா அந்த பொருளை நான் விளம்பரப்படுத்திக்கிறேன், அந்த பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கிறணும்.
ம்.
அதாவது ஒரு கடை இருக்குன்னு வச்சுருந்தேன், கடைக்கு நான் வந்து விளம்பரம் பண்ணுறேன், அந்த விளம்பரத்தில் என்னுடைய ப்ராடக்ட்டை நீங்கள் போட்டுக்கிறணும். அதுக்கு பதிலா நான் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துருவேன் பண்ண, அது வந்து பார்டர் சிஸ்டம்பாங்க.
ம்.
சினிமாவில் இந்த இன்ஃபிலிம் ஆர்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்டர் சிஸ்டம்.
ஆமா.
அப்படின்னா ஒரு படத்தில் வந்து ஒரு காட்சியில் வந்து அந்த கடையுடைய போர்டு தெரிகிற மாதிரி ஷூட் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்போ ரெண்டு பேருமே காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் உங்களுடைய கடையினுடைய விளம்பரத்துக்குள்ள இந்த படத்தினுடைய விளம்பரத்தை கீழே போட்டுருங்க அப்படிம்பாங்க.
விளம் ம். ம்.
அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த படத்துக்கு இவர் பண்ணக்கூடிய விளம்பரத்தை வந்துடும், இவருக்கு அந்த படத்தில் அந்த கடையினுடைய ஒரு போர்டு வந்துடும்.
சரி. போர்டு வந்துடும்.
அது இதுக்கு பேர் பார்டர் சிஸ்டம் வாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ kavin nayanthara சிம்பிளாக சொல்லணும்னா பார்டர் சிஸ்டத்தில் தான் இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
ம். உன் இன்ஸ்டால நீ போடு, என் இன்ஸ்டால நான் போடு.
நான் போட்டுக்கிறேன், நான் எங்க ஹீரோட நடிக்கிறேன் எனக்கு பெருமை, நான் பெரிய ஹீரோயினோட நடிக்கிறேன் எனக்கு பெருமை.
ஆ.
இதில் யாருக்கு எந்த வருத்தமும் வேணாம்.
ம்.
இதில் ரசிகர்கள்லாம் கொதிச்சு எழுறாங்க, kavin கூட நடிக்கலாமா நயன்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், இந்த பக்கம் கவினுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு அந்த பக்கம்.
ம்.
இதுல என்னன்னா ரெண்டு பேருமே ரொம்ப சூட்சமா பயன்படுத்திருக்காங்க இதுங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதுல உள்ள சூட்சம் அந்த புரிஞ்சுக்கிறோம் தம்பிகளா அப்படிங்கிற மாதிரி.
<laughs>
kavin வந்து ஒரு பெரிய ஹீரோயின் நடிக்கிறோம், nayanthara வந்து ஒரு யங் ஹீரோட நடிக்கிறோங்கிறத ரெண்டு பேருமே கிரெடிட்டாக எடுத்துக்கிறாங்க.
ம். இப்போ நான் அதில் வந்து ஒரு 3 பேரை கம்பேர் பண்ண நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் 2 பேர், ஒன்று யோகி பாபு, இன்னொன்று விஜய் சேதுபதி. யோகி பாபு கோலமாவு கோகிலா நடிக்கிறாரு, பட் இந்த அளவு வந்து பேசப்படலை. யோகி பாபு கூட நயன்தாரா நடிக்கிறாங்க அப்படி பேசவே இல்லை. இந்த மாதிரி யோகி பாபு படத்தில் நயன்தாரா அடுத்த ஹீரோயின், நெல்சன் தான் டேரக்டர், அப்படி ஒரு டீம் அப் வருது. அப்போ என்ன மாதிரியான படம் இருக்க போகுது? நானும் ரவுடி தான் படத்தில் விஜய் சேதுபதிக்கு நயன்தாரா வந்து ஹீரோயினாக இருக்காங்க. அது வந்து விஜய் சேதுபதி ரொம்ப ஆசைப்பட்டு விக்னேஷ்வன்ட்ட கேட்டதாகவும், விக்னேஷ்வன் அப்புறம் அப்ரோச் பண்ணி அந்த படம் பண்ணதாகவும் ஒரு கதை இருந்தது.
அந்த படம் பண்ணதுனால தான் இது வரைக்கும் வந்து நிற்கிது.
இன்னைக்கு எங்க வந்து விட்டுருக்க பத்தியா அப்படிங்கிற ஒரு இடத்துல. அப்ப இதை வந்து அந்த அளவு பேசலண்ணே யாருமே. ஆனா இன்னொரு பக்கம் கவினை பேசும்போது இதுலயும் சிவகார்த்திகேயன் மாதிரி அப்படியே மோல் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, விஜய் டிவியிலேருந்து வரக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
சரி.
முன்னாடி போனவங்க தான் ரோல் மாடலாக இருப்பாங்க.
ம்
சிவகார்த்திகேயன் அங்கேருந்து வர்றாரு, ஹீரோ வர்றாரு, எங்கேயோ போய் நிற்கிறார்.
ம்
அப்போ ஒருத்தர் முன்னாடி ஒரு ட்ராக்ல போயிட்டார், அந்த ட்ராக் தானே உங்களுக்கு ரோல் மாடலாக தெரியும்.
ம்
அது நேச்சர் தான். அப்போ அதே ரூட்டை இவர் ஃபாலோ பண்ணி போகிறார். அதே மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறாரு, அதே மாதிரி எனக்கு பேச வராது சார் அப்படிங்கிறாரு, விஜய் மாதிரி நடந்து வர்றாரு.
அப்பப்ப விஜய் மாதிரிலாம் பண்றாரு.
அதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
ம்
இப்போ நீங்கள் டான்ஸ் மாஸ்டர்ஸில் இருக்காங்க இல்லையா, அவங்க நீங்கள் நிறைய பேர்த்த மீட் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா நிறைய பேர் பிரபுதேவா மாஸ்டர் மாதிரியே அவங்களுடைய பிஹேவியர் மேனரிசமாக இருக்கும்.
ஆமா.
இந்த டிவி ரியாலிட்டி ஷோலாம் சில டான்ஸ் மாஸ்டர் பேசுகிற பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் அவங்க ரொம்ப வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாதிரியே பேசுவாங்க.
ம் ஆமா ஆமாம்.
ஏன்னா அந்த ஃபீல்டில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாஸ்டர் அப்படிங்க அந்த ரிசம்பிள் இருக்கும். இந்த மியூசிஷியன் குரூப்பில் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து ஏஆர் ரஹ்மான் மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. பேசுனா அப்படின்னா எனக்கு பேச தெரியாதுங்க. ஏன்னா அந்த ரிசம்பிள் அந்த மாதிரி அந்த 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 நோக்கி அதை நோக்கி போகிறதுனால என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்கிடும். அது அந்த மாதிரி இப்போ விஜய் டிவிலேருந்து ஒரு ஆள் போய் இன்றைக்கி ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கிறாரு, ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, ஒரு இதாக இருக்காருன்னா அது ரூட் கரெக்டான ரூட் தான் போல, நம்ம இதை அப்படியே ஃபாலோ பண்ணி பின்னாடி அப்படியே போயிடுவோம் நம்மளும் அப்படின்ற மாதிரி அதை ஃபாலோ பண்ணி வர்றாரு.
ம்
அது வந்து ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகும். விஜய் சிவகார்த்தின்னு ஒருத்தர் போயிட்டாரு, சக்ஸஸ் ஆகிட்டாரு.
ஆமா.
அடுத்தது அதே ரூட்டில் இவருக்கு சக்ஸஸ் ஆகுமாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம் இப்போ மிஸ்டர் லோக்கல் நம்ம ஒரு படம் பார்த்துருப்போம். அந்த மிஸ்டர் லோக்கலுக்கு இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ அனௌன்ஸ் பண்ணுறப்ப சிவகார்த்திகேயனோட பேர் வந்து நயன்தாரா அப்படின்னு யாருமே அனௌன்ஸ் பண்ணல. சிவகார்த்திகேயன் படம் நயன்தாரா நடிக்கிறாங்கப்பா, கிட்டத்தட்ட இதே ஒரு லெவலப் தான் இருந்தது. இப்போ அதே மோல்டு தானே இங்கேயும் கொடுக்குறாங்க. அப்போ இது என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் நீங்கள் சொன்னீங்க இது வந்து நயன்தாராவுக்கு ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ் அப்படின்னு சொல்லி, இப்போ நயன்தாரா அடுத்தடுத்து எந்த படங்களை ஹீரோயினா பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் கவின் தொடர்ந்து பண்ணுவாருங்கிறப்போ இதையுமே இப்போ வந்து நேற்று நயன்தாரா கூட நடிச்சது பெருசாக பேசினாங்க. இப்போ பாரு கவின் எங்கே இருக்கார், நயன்தாரா எங்கே இருக்காங்க, அந்த டாக்குக்கெல்லாம் இது வந்து ஒரு விதை போடுற மாதிரி தானே.
இல்லை, அப்படி நம்ம எடுத்துக்கிற முடியாது.
ம்
இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குமே இதுதான். இந்த படம் ஓடிடுச்சுன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு லைஃப். இந்த படம் பெருசாக போகலன்னா கவினுக்கு பெருசாக பாதிப்பு வராது.
ம்
ஆனால் கவினுடைய லைனப்பு வரிசையாக இருக்குது. இமீடியட்டாக இன்னொரு படம் ரிலீஸ் ஆயிரும். நயன்தாராவுக்கு லைனப் இருக்கா அப்படின்னா அவங்க ஹீரோயின் பேஸ்டு கதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பேஸ்ட் தான் கதை தான் கேட்குறாங்க. இப்போ நயன்தாராவுடைய அடுத்த படம் ரெண்டு படம், ஒரு படம் சிம்பு கூடையும், ஒரு படம் தனுஷ் கூடையும், ஒரு படம் விஜய் கூடையும் கமிட் ஆகியிருந்தாங்கன்னா அடுத்தடுத்த லைனப்புக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை, இந்த படம் வெற்றி தோல்வி பிரச்சனை வராது.
ம்
ஆனால் இதில் பாதிப்பாக இருக்கணும் நயன்தாராவுக்கு தான் பெருசாக பாதிப்பு வரும், kavin பெருசாக பாதிப்பு வராது. ஏன்னா kavin ஆல்ரெடி லைன் அப்பில் இருக்கார், ரொம்ப நாள் படம் பண்ணிட்டு இருக்கனால இது வெற்றியோ தோல்வியோ பெருசாக பாதிப்பு வராது. அவருடைய ஆசை நிறைவேற்றி நான் நயன்தாரா கூட நடிச்சிட்டேன், என் லைஃப்பில் ஒரு படம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு அவருடைய கனவை நிறைவேற்றிக்கிறார்னு வச்சுக்க.
ம்.
பாதிப்பு நயன்தாரா சைடில் தான் வரும்.
இப்போ நான் என்னோட முக்கியமான விஷயம் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்னது ஒரு விஷயம் தான். நம்ம நயன்தாரா கூட படம் நடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோன். இப்போ ஹீரோ வர நிறைய பேருக்கு ஒன்று கமல் சார் கூட நடிக்கணும், ரஜினி சார் கூட நடிக்கணும், அப்படி இல்லாத பட்சத்துக்கு இந்த டேரக்டரோட ஆக்டிங் இதில் டைரக்ஷனில் நடிச்சிடணும் அப்படின்னு. இப்போ ஹீரோயின் பேசிஸில் வரும்போது எதுக்கு நயன்தாரா மட்டும் எல்லாம் பிக் பண்ணுறாங்க?
nayanthara 20 வருஷமாக ஹீரோயினாக இருக்காங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம் இல்லை.
தமன்னா இருக்காங்கல்லண்ணே.
தமன்னா இருக்காங்கன்னா தமன்னா கூட அவ்வளோ ஆக்டிவாக இல்லையே.
ம்.
nayanthara வந்து 20 வருஷமாக, 22 23 வருஷமாக இன்றைக்கி வந்து ஹீரோயினாக நிற்கிறாங்க. ஒரு தமிழ் தாண்டி அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, இப்போ பெரிய அறியப்படக்கூடிய முகமாக இருக்கிறாங்க. ஒரு தமிழ் சினிமா ரொம்ப நாள் ஹீரோயினாக இருந்தக்கூடிய ஒரு ஆள், எல்லா ஹீரோஸோடையும் நடித்த ஒரு நடிகை அப்படிங்கும் போது அதை அவங்களோட நடிக்கணுங்கிறதுல புதுசாக வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஆசை. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா, இவர் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்போ அந்த ஹீரோயின் படத்தில் தேட்டரில் பார்த்து விசில் அடிச்சுட்டு திருச்சியில் வந்து ஏதாவது ஒரு படம் பார்த்து விசில் அடித்து வில்லா பார்த்து விசில் அடித்து சில்லறை செதற விட்டுருப்பாப்புல.
கண்டிப்பாக பில்லா பார்த்துருப்பாருண்ணே. ம்.
அவங்களோட நடிக்கணுங்கிறது, ஒரு ஹீரோயினாக நடிக்கணுங்கிறது ஒரு பெரிய ஆசையாக இருக்காதா?
கண்டிப்பாக.
அதுதான் அந்த அச்சீவ்மெண்ட் தான். அது இப்பயும் அவங்க ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட சேர்ந்து நடிக்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆசை தான்.
ம். இப்போ முதல்ல நம்ம பேசின மாதிரி சிவகார்த்திகேயன் ஒரு ட்ராக்ல போயிட்டார், அதே ட்ராக்கை பிடிச்சிட்டு வர்றப்போ அது கஷ்டம், அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். சிவகார்த்திகேயன் அனுபவிச்ச அதே வழிகளும் அதே கஷ்டங்களும் இவருக்கு இருக்குமான்னு கேட்டால் ஒரு சந்தேகம்னு இருக்கு. ஒருத்தர் மாதிரியே நம்ம டிட்டோவாக வர்றப்ப சொல்லப்போனால் அந்த ரஜினிகாந்த் கஜினிகாந்த் இது மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குல்லண்ணே.
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரஜினிகாந்த் மாதிரியே வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு டிவி சீரியல் ஒருத்தர் பார்த்தேன். பார்த்துட்டு கூட இப்போ அவர் ரஜினிகாந்த் மாதிரியே வந்தவர். ரஜினிகாந்த் அவர் பேர் நளினிகாந்தோ ஏதோ ஒரு காந்த் அவர் பேர்.
ஆமாம்.
இப்போ டிவி சீரியலில் அப்பாவை நடிச்சிட்டு இருக்காரு. அவரை பார்க்குறப்ப நீங்கள் நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப அந்த வீடியோ பார்த்தப்ப இவெல்லாம் ரஜினிகாந்த் மாதிரி நினச்சி வந்தவர், அவர் வாழ்க்கை எங்கெங்கே மாதிரி கடைசியில் வந்து டிவி சீரியல் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்போ இதே மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி எத்தனை நளினிகாந்த் ஒருத்தர் இருப்பார். வடபழனி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நின்றுட்டு இருப்பார்.
<laughs>
அது அந்த மாதிரி ஒரு ஆள் யோகராஜ்னு ஒருத்தர் இருந்தார். பாக்யராஜ் மாதிரி அவர் ரெண்டு மூணு படம் ஹிட்லாம் கொடுத்தார். அதே மாதிரி முடி வச்சிருப்பார், அதே மாதிரி கண்ணாடி போட்டிருப்பார், அதே மாதிரி என்னங்க அப்படின்னு அவர் மாதிரியே பேசுவார்.
ம்.
அதே மாதிரி 2 படம் நடித்தார். அவர் பேர் யோகராஜ். 2-3 படம் நடிச்சார், அதுக்கு மேலே நிற்க முடியல. அது ரொம்ப நாள் நிற்க முடியாது. ஒருத்தரை இமிட்டேட் பண்ணி ஒருத்தருடைய விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம், இமிட்டேட் பண்ணக்கூடாது. இமிட்டேட் வேறு, ஃபாலோ வேறு.
ம்.
அவர் எந்த ரூட்டில் போனார், என்னென்ன சக்ஸஸ் பண்ணார், எந்த சக்ஸஸ்க்கு எந்தெந்த விஷயத்தில் எடுத்துக்கிட்டாருங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி போடலாம் வழிய அதை அப்படியே இமிட்டேட் பண்ணால் அது வந்து நிற்க முடியாது. அது கொஞ்ச நாளில் அவங்களும் மாறிடுவாங்க. அது 2-3 படங்கள் கொடுத்து அடி கொடுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஒரிஜினல் ரூட் வந்துடும். அது இப்போ kavin வந்து ஆனால் ஸ்க்ரீனில் அது தெரியல. ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் சிவகார்த்திகேயன் மாதிரி இமிட்டேட் பண்ணி நடிச்சிருந்தாருன்னா நமக்கு அதை மாதிரி ஸ்டார் படம் பார்த்தா ஸ்டாரில் பெருசாக யாரையும் இமிட்டேட் பண்ண மாதிரி இல்லை.
ம்.
ஏதோ ஒரு ஓனுடைய ஓன் இதில் தான் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அவருடைய அந்த மற்ற விஷயங்களில் அவரை ஃபாலோ பண்ணுறாரு வழியே ஸ்க்ரீனில் இல்லை. ஸ்க்ரீன் ப்ரெசென்டிங்கில் அதே மாதிரி வந்தால் தான் சிக்கல்.
இப்போ நான் இந்த கேள்வியை நான் கேட்கறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஃபோட்டோ லீக் ஆனதுக்கு அப்புறமா பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்மளும் ஒரு ஹீரோயின் கூட நடிக்கிறோம், நம்மளும் ஒரு ஹீரோ கூட நடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில் டாக் வருதோ, kavin nayanthara அடுத்து ஒரு படம் பண்ணுறாங்கன்ற மாதிரி காமன் டாக் வருதோ, அப்போ தானே நான் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி ஒரு மிடிலான இதில் போகுதுன்னு அர்த்தம், ட்ராவலில் போகுதுன்னு அர்த்தம்.
அது இதை வச்சு நம்ம ஒரு இதை வச்சு நம்ம அப்படி சொல்ல முடியாது.
ம்.
அந்த படம் ஓடினா தானே பற்றி இதை இந்த இதே ட்ராக் கரெக்டாக வருதான்னு சொல்ல முடியும்.
ஆமாம்.
வெற்றி தோல்வி தான். எந்த படம் ஓடுது, எந்த படம் மணிவண்ணன்ட்ட ஒரு தடவை கேட்டாங்க, நீங்கள் எந்த படம் ஓடுது, எந்த படம் இதாகும், ஃபெயிலியர் ஆகும்னு நீங்கள் உங்களுக்கு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. எது தெரிஞ்சால் நான் அப்புறம் வெற்றி படமாக எடுத்துருவேன் அப்படிம்பாரு.
<laughs> ம்.
அப்போ வந்து எடுக்க போகிறப்ப அந்த படம் ஓடணும்னு நினச்சா எல்லாமே எடுப்பாங்க. அது நம்ம சொல்கிற விஷயமும் அது ஆடியன்ஸுக்கும் கரெக்டாக கனெக்ட் ஆகாமல் சில இடங்களில் போயிடும். அதனால படம் தோல்வி படமாயிரும், சில பேர் கனெக்ட் ஆயிரும், பெரிய கிட்ட.
ம்.
அப்படிங்கும் போது இந்த படங்கள்லாம் வெற்றியை தான் தீர்மானிக்கும். இந்த ஒரு பேரை நம்ம ஒரு லக்கியான ஒரு பேர் இருக்காங்க, இவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் போட்டால் படம் ஓடி இருக்கிற கான்செப்டே கிடையாது. படம் வந்து அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு தெரியாது. ஒரு சின்ன விஷயம் போய் பெருசாக படத்தில் ஒரு 5-6 சீன் அவங்கள ரொம்ப டச் பண்ணுற மாதிரி ஒரு சீனாக இருக்கும், படம் மொக்கையாக இருக்கும். ஒரு 5-6 சீன் வந்து அவங்க டச் பண்ணுற மாதிரி சீனாக இருக்கும், படம் பெரிய கிட்ட இருக்கும். அந்த மாதிரி வெற்றி தான் அந்த ஜோடிகள் தீர்மானிக்கிறது, சென்டிமெண்ட்டை தீர்மானிக்கிறது, எல்லாமே வெற்றி தான்.
தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. ரொம்ப நன்றி.